அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு தொழுகைக்கு கிடைக்கக்கூடிய 30 சிறப்புகள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையிலே கிடைக்கக்கூடிய வெகுமதிகளை சொன்னதை தொகுத்து இங்கே நாம் பார்க்கலாம். முதலாவதாக, தொழுகையின் மூலம் உள்ளம் அமைதி பெறும். தொழுகை வெற்றியின் பால் விரைந்து வாருங்கள் என அழைக்கப்படும் வணக்கமாகும். தொழுகை நெருக்கடிகளை நீக்கும், கவலையை போக்கும் உங்களுக்கு. தொழுகை நபி அவர்களின் இறுதி வசியத்தாகும். தொழுகை பாவங்களை மன்னிக்கும். தொழுகை பதவிகளை உயர்த்தும். தொழுகையை எதிர்பார்த்து அமர்ந்திருப்பவர்களுக்கு வானவர்கள் பிரார்த்தனை செய்கின்றார்கள். தொழுகை உங்களுக்கு நிம்மதி தரும். தொழுகை இஸ்லாத்தின் தூண்களில் ஒன்று. தொழுகை ஈருலகிலும் பிரகாசமாகும். தொழுகை இறைவனிடம் உதவி தேடும் மகத்தான ஒரு வணக்கமாகும். தொழுகைக்கு வைக்கும் ஒவ்வொரு எட்டுக்கும் உங்களுக்கு ஒரு நன்மை எழுதப்படுகின்றது. தொழுகை இறைவனுக்கு மிக நெருக்கமாக இருக்கும் வணக்கமாகும். தொழுகை உங்களுடைய சிறு பாவங்களுக்கு பரிகாரமாகும். தொழுகை இறைவனுடன் உரையாடும் வணக்கமாகும். தொழுகை சுவர்க்கத்தில் நுழைவிக்கும் ஒப்பந்தமாகும். தொழுகை சீராகிவிடும் போது ஏனைய உங்களுடைய நற்செயல்கள் சீராகிவிடும். தொழுகை உங்களின் கண் குளிர்ச்சியாகும். தொழுகை நெருக்கடிகளை நீக்கும், கவலையை போக்கும். தொழுகை சுவர்க்கத்தில் நுழைவிக்கும் மகத்தான ஒரு நற்செயலாகும். தொழுகை இறை நம்பிக்கைக்கு ஆதாரமாகும். தொழுகைக்கு வைக்கும் ஒவ்வொரு எட்டுக்கும் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு உங்களுடைய பதவிகள் உயர்த்தப்படும். நீங்கள் தனித்து தொழுவதை விட கூட்டாக ஜமாத்தாக தொழுதால் 27 மடங்கு நன்மை உங்களுக்கு எழுதப்படும். தொழுகை இறைவன் முன்னால் நிற்கும் வணக்கமாகும். தொழுகை இறைவன் முன்பாக பேசப்படக்கூடிய ஒன்றாக, நம்மை இணைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. தொழுகை சிறு பாவங்களுக்கு பரிகாரமாகும்.